Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, சண்டே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செய்த வேலைகளை ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகாக இருக்கும். இதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஒரு ஸ்வீட் ரெசிபியும் செஞ்சுருக்கேன். என்ன ஸ்வீட் ஸ்வீட் அப்படின்னா குண்டு குண்டு gulab jamun, நல்ல விரிசல் இல்லாமல் சூப்பராக நம்ம வீட்டிலே ஒரு gulab jamun செஞ்சு உங்களுக்கு வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே எப்போதும் போலே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக்கு எந்திரிச்சிட்டேன். எப்போதும் ஆறு மணிக்கு தான் சண்டே ஆனால் எந்திரிப்பேன். ஆனால் அன்றைக்கி வந்து இந்த நாலரை மணிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு அதே பழக்கமாயிடுச்சா, தூக்கமே வரல. எந்திரிச்சு வந்து மறுபடியும் கொஞ்சம் நேரம் அப்படியே சோபாவில் வெளியில் ஹாலில் அப்படியே உட்காந்துட்டு அப்படியே மொபைல் பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்து ஒரு அஞ்சு ஐம்பது ஆயிடுச்சு. சரி, எந்திரிச்சு அப்படியே வாசல்லாம் கூட்டி விடலாம்னு சொல்லிட்டு வாசல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி தெளித்து விட்டுட்டு ஒரு கோலமும் போட்டு விட ஆரம்பிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி இந்த காகிதப்பூ செடி இருக்குது இல்லையா, இது பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே கலர்ஃபுல்லாக ஒரு மரம் ஃபுல்லாக பூ இருக்கிற மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே எல்லா பதிவிலும் சொல்லியிருக்கேன். இந்த பூ பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பீட்ரூட் கலரில் இருக்கும். அந்த க்ரீனுக்கும் அந்த பீட்ரூட் கலருக்கும் எவ்வளோ ஒரு பார்க்குறக்கு எவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்கும்ல, அப்படி தான் இருக்குது இந்த மரத்தோட பூ கலரு. இதில் வந்து நிறைய கலர்ஸ் எல்லாம் இப்போ வந்துருச்சு. ஆனால் இந்த கலர் எனக்கு பிடிச்சி வாங்கியாந்து வச்சு வச்சு விட்டேன். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய மரமாகவே ஆயிடுச்சு. ஆனால் பார்க்குறக்கு வீட்டுக்கு முன்னாடி அவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்குறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன அப்படின்னா இதில் ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா குப்பை கூட்டி நம்ம அள்ளவே முடியாதுங்க. அவ்வளோ குப்பை வரும். வீட்டுக்குள்ளும் நிறைய காற்றுல பறந்து வரும். ரொம்ப லைட்டாக தான் இருக்கும் இந்த பூ வெயிட்டு. காகித பூன்னு சொல்லுவோம்ல, காகிதத்தை விட லைட்டாக தான் இருக்குது. நிறைய குப்பை பறந்து வரும். தினமுமே நம்ம வந்து கூட்டி கூட்டி அள்ளிகிட்டே இருக்கணும். காலையிலே அவ்வளோ குப்பை விழுகும், சாயந்தரமும் அவ்வளோ குப்பை. அந்த பூ தான் அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம கூட்டி நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வாசல்லாம் தெளித்து விட்டுட்டு எப்போதும் போல் போய் குருவிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு வந்தேன். இந்த நான் அரிசி போடுறதுக்கு முன்னாடியுமே அந்த இப்போ இந்த நாய் குடித்து பழகிடுச்சிங்க. காலையில் நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இது அப்படியே நின்றுட்டே இருக்குது. எப்படா வந்து தண்ணி ஊற்றுவாங்க அப்படின்னு பார்க்குறக்கே பாவமாக இருக்குது. மறுபடியும் தண்ணி ஊற்றி வச்சுட்டு போய் பொறி எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளேயே அது வந்து தண்ணி குடிச்சிருச்சு. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அப்புறம் பொரியெல்லாம் குருவிகளுக்கெல்லாம் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் அரிசி எறும்புகளுக்கு அரிசி மாவு அப்படியே எறும்புகளுக்கு போட்டு வச்சுட்டு வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு கத்தாழை பூ. இது இதில் வந்து அந்த தேன் சிட்டுன்னு சொல்லுவோம்ல, தேன் எடுக்கும். ஒவ்வொரு ரொம்ப குட்டியூண்டு ஒரு பூவாக இருந்தாலும் அதில் வந்து தேன் எடுக்கும். ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு இருந்தது. அதை தான் ஒரு சின்ன கிளிப்பிங்காக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் சண்டே ஆனாவே வந்து எல்லாத்துலேயுமே ஒரு சோம்பேறித்தனம் அன்றைக்கி இருக்கும். ரொம்ப மெதுவாக நம்ம வந்து வேலைகள் செய்வோம். கோலமெல்லாம் ஐயோ இன்றைக்கி போடணுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு மைண்ட் செட்டு வரும். என்னாலுமே நம்ம வந்து சுறுசுறுப்பாகவும் ரொம்ப அழகாகவும் நம்ம வந்து வீட்டை வச்சுக்க முடியாது. என்றைக்காவது நம்மளுக்கு ஒரு சோம்பேறித்தனம் வரும். அதுவும் சண்டே சண்டே ஆயிடுச்சு அப்படின்னாவே ரொம்ப சோம்பேறித்தனம் வரும். ஆனால் அன்னைக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வேலை இருக்கும். உட்காரவே முடியாத அளவுக்கு காலையில் டிஃபன், மதிய சமையல், சாப்பாடு, நைட்டுக்கு அதே மாதிரி, அது கூட பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, துணி துவைக்கிறது, மறுபடியும் மத் மற்ற வேலைகள் இருந்தாலும் செய்கிறது. இப்படி அன்னைக்கு நம்மளுக்கு சமையல் செய்கிறதே வந்து ஃபுல் நாளுமே நம்மளுக்கு சமையல் கட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து கோலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு மூணு புள்ளியில் போட்டு விட்டுட்டேன். உட்காந்து பொறுமையாக போடுறதுக்குலாம் அன்றைக்கி பிடிக்கல. அதனால பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியூண்டு கோலமாக போட்டு விட்டுட்டேன். நான் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். ஒரு நம்மளுடைய முகமெல்லாம் நல்லா க்ளோயிங்காக நல்லா பிரகாசமாக தெரிகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆயில் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ வந்து நல்ல ரீச்சும் ஆகிருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க பாருங்கள். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அது நல்ல ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனிங் பண்ணுது, நல்ல க்ளோயிங் கொடுக்குது, ஒரு மாதிரி பளபளன்னு முகமெல்லாம் ஆகுது. அது எல்லாருக்குமே ஒரு டவுட் என்ன அப்படின்னா, அது குழந்தைங்களுக்கெல்லாம் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதில் எந்த கெமிக்கலுமே கிடையாது, வெறும் தேங்காய் எண்ணெயும் கேரட்டும் தான். அதனால் வந்து குழந்தைங்களுக்கு தாராளமாக போடலாம். குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா தேய்ச்சி விட்டு மசாஜ் பண்ணி விட்டு போடுங்க. அதுவும் ஏஜ் எல்லாம் போட்டு கேட்குறீங்க, ஆறு வயசு குழந்தைக்கு போடலாமா, நாலு வயசு குழந்தைக்கு போடலாமா, பத்து வயசு குழந்தைக்கெல்லாம் போடலாமா அப்படின்னு. குழந்தைங்க எல்லாருக்குமே போடலாம். அதே போல் ஆண்களுமே இதை நாங்கள் போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லாருக்குமே போடலாம். எல்லாருக்குமே வந்து அழகாக இருக்கணும், ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டனிங்காக தெரியணும், நல்லா க்ளோயிங்காக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும். அதனால் எல்லாருமே போடலாம். அதில் எந்த கெமிக்கலும் கிடையாது, எந்த கலரும் கிடையாது. ஒன்லி நேச்சுரலாக நம்ம வந்து செஞ்சு நான் அந்த வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறீங்க. அதான் வீடியோவில் வந்த எல்லா கமெண்ட்ஸுமே பாசிட்டிவ் கமெண்ட்ஸு. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லோரும் யூஸ் பண்ணிவிட்டு பார்த்துட்டுமே கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போடுற வீடியோஸ் சில அழகு குறிப்புகள் உள்ள வீடியோ, நான் என்னென்னலாம் வந்து போட்டுட்ருக்கேன் அப்படிங்கிறத பற்றி தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோஸாக கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அது செட் ஆச்சு அப்படின்னா அதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
அப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா இ கேப்சூல் வந்து சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க நிறைய பேர். இ விட்டமின் கேப்சூல் இருக்குது இல்லையா, அது வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி அந்த பிசு பிசுப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று என்னோடய ஸ்கின்னுக்கு வந்து அது வந்து ஒத்து வர்றதில்ல. ஆயில் ஸ்கின் உள்ளவங்க அது போடலாமான்னு கேட்டிருக்கீங்க. ஆயில் ஸ்கின் உள்ளவங்க நான் போட்ட நான் செஞ்சு யூஸ் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். அதில் வந்து இந்த விட்டமின் இ கேப்சூல் சேர்க்கவே சேர்க்காதீங்க. அது ரொம்பவுமே வந்து அதிகமாக வந்து ஆயில் ஆயிலை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் முகத்துக்கு. அது போல் அந்த பரு அதிகமாக வரும்ல சில பேருக்கு, அவங்களுமே வந்து அந்த விட்டமின் இ கேப்சூல் சேர்த்து போடவே போடாதீங்க. அது வந்து எனக்கே பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஸ்கின்னுக்கு எது போட்டாலும் ஏற்றுக்கும். உடனே வந்து பரு வர்றதோ இல்லை ஒரு மாதிரி டல்லாகிறதோ அந்த மாதிரி ஸ்கின் கிடையாது. என்ன வேணாலும் என் ஸ்கின்னுக்கு போட்டுக்குவேன். ஆனால் எனக்கே அந்த விட்டமின் இ கேப்சூல் வந்து தலைக்கு போட்டாலும் சரி, இல்லை முகத்துக்கோ இல்லை கைகளுக்கு போட்டாலும் முகம் வந்து கருக்கிற மாதிரி இருக்கும், தலைமுடி ரொம்ப கொட்டுற மாதிரி இருக்கும். அது எத்தனை ஃபீல் எத்தனை பேர் வந்து ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. விட்டமின் இ கேப்சூல் போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து வீடியோஸ் கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கு அது செட் ஆகாது. உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. என்னை பொறுத்தளவு அது வந்து அதிகமான ஆயிலில் தான் அது வந்து கொடுக்கும். அதனால் ஆயில் ஸ்கின் உள்ளவங்க அதை சேர்க்காம நீங்கள் இதே மாதிரி செஞ்சு போட்டு பாருங்கள். அந்த வீடியோவோட ஃபுல் வீடியோ வந்து நான் லாஸ்ட்டில் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக தெரியும். நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ பார்க்கலாம். அதே போல் ஒரு ஸ்க்ரப்பும் கொடுத்துருந்தேன், அதுவுமே பாருங்கள். அதுவுமே ரொம்ப ரொம்ப இந்த ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதையுமே போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் காலையிலே வந்து பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து காலைல நான் எந்திரிச்சோடனே எப்போதுமே பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றிடுவேன். அது சண்டே ஆனாலும் பரவாயில்ல, மற்ற நாட்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. தீபம் ஏற்ற முடியாத நாளில் நான் ஏற்ற மாட்டேன். மற்ற நாள்லாம் தூங்கி எந்திரிச்சு வந்துட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு கை கால்லாம் ஃபஸ்ட்டு நான் தூங்கி எந்திரிச்சு வரும்போதே கை கால் முகமெல்லாம் நல்லா கழுவிடுவேன். கழுவிட்டு மஞ்சள் சல்ட்டையே வந்து மஞ்சள் கூட லைட்டாக போட்டுக்குவேன் முகத்தில். போட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் வாசல் தெளித்து கோலமெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றிடுவேன். சுத்தமாக இருந்தோம் அப்படின்னா பூஜை அறைக்கெல்லாம் நம்ம தாராளமாக போகலாம். அதனால் வந்து சண்டே வந்து நான்வெஜ்ஜு செய்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து தீபம் ஏற்றிடுவேன். இப்போ நம்ம தோட்டத்தில் இருந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து நெய்வேத்தியமாக ஒரு கொய்யாப்பழமும் இருந்தது, அதையும் பறித்து அந்த முருகருக்கு முன்னாடி வச்சுட்டு அப்படியே வந்து தீபமும் ஏற்றி வச்சுட்டேன். இந்த மயில் ஸ்டிக்கர் வந்து ரொம்ப அழகாக இருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையாலுமே பூஜை அறைக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து கொடுக்குதுங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நேச்சுரலாகவும் இருக்குது. அப்படியே முருகருக்கு முன்னாடி அந்த ஸ்டிக்கர் ஒட்டின உடனே அந்த இடத்துல ஏதோ ஒரு தெய்வாம்சம் தெரியும் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் அந்த இடம் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது இப்போ பூஜை அறை. நான் தனியாக பூஜை அறையில் பூஜை பண்ணிவிட்டு நான் ஒரு வீடியோஸ் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள் அதில் எப்படி தெரியுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு காஃபி ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சுக்கலான்ட்டு காஃபி வச்சேன்.
நம்ம என்னதான் டயட்டில் இருந்தாலும் எவ்வளோதான் உடம்ப மெயின்டைன் பண்ணாலும் இந்த காஃபி டீ குடிக்கிறத மட்டும் நிறுத்தவே முடியல. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் வந்து அது ஒரு அடிக்ட் மாதிரியே ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சா ஒரு காஃபியோ அல்லது டீயோ, அல்லது ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீ குடிப்பேன். காலையில் பெரும்பாலும் காஃபி குடிப்பேன். சில டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்லிக்ஸ் குடிச்சிக்குவேன். இப்போ அப்படி தான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். அது வந்து அது உடம்புக்கு கெடுதல்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து காஃபியெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹார்ட் அட்டாக்லாம் வராதுன்னு கூட ஒரு வீடியோஸில் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த காஃபி குடிக்காமல் மட்டும் நம்மளால் இருக்கவே முடியறதில்ல. அதனால் அது என்ன கெடுதலாக இருந்தாலும் சரி, நம்ம உடம்பு எதை கேட்குதோ அதை குடிச்சிட்டு நாம சுறுசுறுப்பாக இருந்துக்கலாம் அப்படின்ட்டு அதையும் வச்சு குடிச்சிக்கிறது. அதுக்கப்புறம் காலையில் டிஃபனுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒம்போதரை இருக்கும். அப்போவே சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடியே போய் பூஜை அறையில் வந்து தீபம் எல்லாத்தையுமே மலையேற்றி மலையேற்றிட்டேன். ஏன்னா வந்து நான்வெஜ்ஜு செய்யலை அப்படின்னா நான் நைட்டுக்கு தூங்க போகிறப்போ ஒரு பத்து பத்தரைப்போ போய் மலை ஏற்றுவேன். ஃபுல் டே வந்து அணையா தீபமாக எரிஞ்சிட்ருக்கோம். நான்வெஜ்ஜு செய்கிறதுனால என்ன பண்ணுவேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பூஜை அறைக்குள்ளே போக முடியாது இல்லையா, அதனால் முன்கூட்டியே போய் அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான ஒரு மீன் குழம்பு, இது என்ன வெளாங்கு மீனா அப்படின்னு சொன்னாங்க, அந்த மீன் அப்படின்னாங்க. அதுவும் பாறை மீன் வந்து ஃப்ரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா தம்பி காலேஜிலேருந்து வந்திருந்தான். சரி அவனுக்கு என்ன பிடிக்கும்னு, ஏன்னா எப்போதுமே வந்து சிக்கன் மட்டன் அது மாதிரி தான் செய்கிறோம். அந்த மீன் செஞ்சு அவனுக்கு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால சரி இன்றைக்கி மீனே எடுத்து அவனுக்கு செஞ்சு கொடுத்துடலான்னு செஞ்சோம். இந்த பாறை மீன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. ஃப்ரைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. முள்ளும் வந்து நிறைய இருக்கிறது இல்லை, ஒரே ஒரு எலும்பு முள் மாதிரி தான் இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பயம் இல்லாமல் கொடுக்கலாம். இந்த டைம் ஏர் ஃப்ரையரில் மீன் ஃப்ரை செய்யலை, சரி ஆயிலே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு செஞ்சுட்டேன். அதில் செஞ்சு பார்க்கணும். இன்னும் அந்த மீன் ஃப்ரை செய்யலை. பெரும்பாலும் வா வாங்கினதுலேருந்தே சிக்கன் தான் செஞ்சிட்ருக்கோம். கி சிக்கன் விங்ஸ் ஃப்ரை, ஃபுல் கோழியெல்லாம் கூட செஞ்சுருக்கேன். அதெல்லாம் வீடியோஸ் நான் எடுத்து கொடுக்குறேன். ரொம்ப நல்லா வருது, ரொம்ப சூப்பராகவும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அது. நான் எப்போதுமே எங்கள் வீட்டில் வந்து மீன் ஃப்ரை பண்ணும்போது சாப்பாடோட பெரும்பாலும் கொடுக்கவே மாட்டேன். சாப்பாட்டுக்கு முன்னாடியே வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துருவேன். ஃபஸ்ட்டு வந்து இதை சாப்பிடுங்க, சாப்பாட்டை கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மீன் ஃப்ரையை தான் செஞ்சு கொடுப்பேன். எப்போ மீன் வாங்கினாலும் சரி நல்லா ஒரு மூணு நாலு பீஸ் வந்து நல்லா பொரித்து கொடுத்துருவேன்.
ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்கு கொடுத்துட்டேன். அடுத்து ஒரு சின்ன காமெடி என்ன அப்படின்னா, மறுபடியும் மீன் நான் பொரிக்கிறப்போ ஹார்ட் மாதிரி ஒரு மீன் இருந்தது பாருங்க. அதில் இதை நான் பொரிக்கும் போது கூட கவனிக்கல. ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கிச்சனுக்குள்ளே வந்துட்டு, என்னம்மா இதே மாதிரி போட்டு மீன் வறுத்துட்ருக்கேன், இது எனக்கா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்த்தேன். ஆமாம், உண்மையாலுமே அது இதய மாதிரியே தான் இருக்குது பாருங்க. ஆமாங்க, என்னோடய இதயத்தையே உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். அப்போ அந்த நிமிஷம் வந்து ஒரு ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் காலை டிஃபன்லாம் முடிச்சுட்டு தம்பி வந்து காலேஜ் போகிறக்காக அம்மா gulab jamun செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னான். செஞ்சு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா காலையில் நான் கொண்டு போய்க்குவேன் அப்படின்னு. சரியுமே அதையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சரி அடுத்து என்ன வேலை நம்மளுக்கு இந்த வேலை இருக்குது, இதெல்லாம் முடிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் கார்டன் வேலை இருந்தது நிறைய. சரி அதுக்குள்ளே போயிடலாம் சமையல்லாம் முடிச்சுட்டு அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு gulab jamun வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா சரி இதை செஞ்சு வச்சுருவோம் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு gulab jamun செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ரெண்டு பேக்கெட் வந்து நான் வந்து gulab jamun எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து நம்ம சர்க்கரை நமக்கு தகுந்த மாதிரி ஸ்வீட் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப்பு சர்க்கரையும் ரெண்டரை கப்பு அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். இன்னுமே நம்ம வந்து அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், மூணு கப்பு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து சிரப்பு அதிகம் வேணும் அப்படின்னா. இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்குவாங்க. ஆனால் நான் வந்து அப்படியே தான் எடுத்துக்கிட்டேன். எப்படி தான் வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து சலிச்சு தான் எடுப்பேன். இந்த டைம் அப்படியே கொட்டிட்டு சரி நம்ம இது மாதிரியே செஞ்சு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஆனால் ரொம்ப சூப்பராக தான் வந்திருந்தது. நம்ம சலிச்சாலும் அதில் எதுவும் இருக்க போகிறதில்ல, அதை எதுக்கப்புறம் போட்டு சலிச்சுக்கிட்டு அப்படின்ட்டு அப்படியே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. மாவுமே வந்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். எப் இது ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து செஞ்சிடலாம். சிரப்பு ஒரு அடுப்பில் வச்சுட்டு இதை பிசைஞ்சோம் அப்படின்னா இது மாவு ரெடி ஆகிடும். டக்குன்னு அந்த சிரப்பை தூக்கி அந்த பக்கம் வச்சிட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம உருட்டி பொரித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆறுன பால் இருக்குதுல, காய்ச்சி ஆறு ஆறுன பால் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளவளப்பு இருக்கும் மாவில் வந்து இன்னும் கொஞ்சம் வளவளப்பு இருக்கும், வந்து விரிசல் விழுகாது. இப்படி செஞ்சு பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்றி பிசைகிறத விட பால் ஊற்றி பிசைகிறது நல்லா வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி பிசையணும். நிறைய ஊற்றிட்டோம் அப்படின்னா டக்குன்னு கொல கொலன்னு ஆகிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து பிசைஞ்சு மாவு எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சு அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே நல்லா உருட்டி எடுத்துக்கலாம்.
ஏன்னா காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் ரெண்டு பேக்கெட் செஞ்சேன் நான். செஞ்சு கொண்டு போகணுமா க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி அதே போல் காலையிலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ்ஜெலாம் செஞ்சு பேக் பண்ணி கொடுத்து விட்டேன். அதெல்லாம் அடுத்த விலாகாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். தீபாவளி அன்னைக்குன்னு ஸ்வீட்ஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் எதுவுமே செய்யலை. சாஸ்திரப்புக்கு பார்த்தீங்கன்னா உளுந்த வடை மட்டும்தான் செஞ்சேன். செஞ்சுட்டு ஸ்வீட்ஸ் நிறைய பாக்ஸு வந்துருந்தது. அதனால் அதையே வச்சு ஃபுல்லாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இன்னுமே பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு இருக்குது ஃப்ரிட்ஜிலலாம். அதனால் வந்து ஸ்வீட் எதுவுமே செய்யலை. அதுவும் அன்னைக்குன்னு ஸ்வீட் நம்ம சாப்பிடவும் முடியாது, செஞ்சோம்னாலும் அது வேஸ்ட்டாக தான் போகுன்ட்டு ஸ்வீட் எதுவும் செய்யலை. அதனால் இப்போ தான் இப்போ ஞாயிற்றுக்கிழமை தான் செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க பசங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மா அப்படியே நாக்கில் வச்சோம் அப்படின்னாவே கரையுதுமா, அவ்வளோ நல்லா இருக்குது. அதுவும் செஞ்சு அந்த ஹீட்லாம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். அது நல்லா ஊறிடுச்சு, அந்த சிரப்பு நல்லா ஊறிடுச்சா, விரிசலே இல்லாமல் நல்லா தனித்தனியாக அழகாக இருந்தது பார்க்குறக்கும். அவன் எடுத்து தம்பி சாப்பிட்டு பார்த்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குமா, டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னான். அது நல்ல ஒரு ஹாப்பியாக இருந்தது. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து உருட்டிக்கலாம். கொஞ்சம் பெருசாக உருட்டினோம் அப்படின்னா நல்லா பால் வந்து அந்த சிரப்புக்குள்ளே ஊறினதுக்கப்புறம் ரொம்ப பெருசாக வந்துடும். இந்த சைஸ் உருட்டினதே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பெருசாக வந்துருச்சு. பாருங்கள், நான் காட்டியிருப்பேன். இன்னொன்று அந்த பொரிக்கிற அளவு தாங்க. அந்த நம்ம என்ன மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து உருண்டை வந்து நல்லா பெருசாகும். நீங்கள் வந்து தன் அதாவது அடுப்பை வந்து ஃபுல் ஹீட் வச்சுட்டு நீங்கள் பொரிச்சிங்க அப்படின்னா மேலே வந்து டக்குன்னு கருக ஆரம்பிக்கும். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும் இந்த gulab jamun மாவு. அதை நீங்கள் எண்ணெய்க்குள்ளே போட்ட உடனே கருக ஆரம்பிச்சிடும். அதனால் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி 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 விட்டு அப்படியே வந்து பொன்னிறமாக வர்ற வரையும் பொரித்து எடுக்கணும். அப்போ உள்ள வரைக்கும் அந்த மாவும் நல்லா வெந்திருக்கும். அந்த உருண்டைகளுமே பாருங்கள், இந்த சைஸ் தான் நான் உருட்டியிருக்கேன், ஆனால் பெருசாக வந்திருந்தது. ஃபஸ்ட்டு ஹீட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் ஊற்றிருந்தேன். ஹீட் ஆகிடுச்சான்னு ஃபஸ்ட்டு ஒரு பால் மட்டும் போட்டு பார்த்தேன் எந்த அளவுக்கு வருது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லா பாலும் போட்டுட்டேன். இதை உருட்டுறது நல்லா விரிசல் வராமல் இருக்கணும் அப்படின்னா உருட்டும் போது நல்லா கொஞ்சம் லைட்டாக வந்து எண்ணெயோ இல்லை அப்படின்னா நெய்யோ வந்து கையில் தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு நல்லா உருட்டுங்க. அழுத்தி உருட்டணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் வந்து அது வந்து விரிசல் விடாது. அதுக்கப்புறம் நம்ம அந்த சேப் நல்லா உருண்டையாக வரும்போது மறுபடியும் லேசாக உருட்டிட்டு எடுத்து வச்சிடணுங்க. அந்த உருட்டுறதுல தான் அந்த விரிசல் வராமல் இருக்கிறது.
அந்த மாவு போய் நம்ம அழுத்தி உருட்டும் போது அந்த குலோப்ஜாம் மாவு போய் ஒன்றோடு ஒன்று உள்ளே வந்து நல்லா இறுகும். நம்ம லேசாப்பில் வந்து நம்மளுக்கு ரவுண்டு மட்டும் வந்தால் போதும், உருண்டை மட்டும் வந்தால் போதும்னு உருட்டணும் அப்படின்னா எண்ணெய்க்குள்ளே போட்டோடனே டக்குன்னு வந்து விரிய ஆரம்பிச்சிடும், அப்படியே விரிஞ்சு போயிடும். நல்லா அழுத்தி நல்லா உருட்டணும். கையில் உள்ளங்கையில் லைட்டாக ஆயில் தொட்டுக்கோங்க, இல்லை நெய் தொட்டுட்டு நல்லா உருட்டிட்டு அதுக்கப்புறம் மேலாப்பில் க வைக்க போகிற நேரத்தில் மேலாப்பில் உருட்டிட்டு எடுத்து வச்சிடணுங்க. ஃபஸ்ட்டு சேப் இல்லாமல் கூட நம்ம அழுத்தி உருட்டிக்கலாம். லாஸ்ட்டில் வந்து ரவுண்டாக நம்ம சேப் கொண்டு வந்து எடுத்து வச்சிடலாம். அப்படி தான் இந்த டைம் செஞ்சு பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. ஒரு உருண்டை கூட விரிசல் விழுகலை. நல்லா செவக்க செவக்க எல்லா பக்கமும் ஈவனாக பெரட்டி பெரட்டி விட்டுட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் பொன்னிறமாக நல்லா இந்த கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அப்படியே அழகாக கோழி குண்டு மாதிரி உருண்டு ஓடுது. அந்தளவுக்கு பார்க்குறக்கு நம்ம பொரிச்சு எடுக்கிறக்கே ஒரு ஆசையாக இருந்தது. அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. ஃபஸ்ட்டு நான் வந்து பொரித்து நிறைய உருண்டை எடுத்துக்கிட்டேன் அந்த ரெண்டு பாக்கெட் மாவுக்குமே. ஆனால் நான் போட்டிருந்த சிரப்போட அளவு வந்து சர்க்கரை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றி காய்ச்சிருந்தேன் இல்லையா, மறுபடியும் எக்ஸ்ட்ராவே இருந்தது இந்த உருண்டை. அதனால் மறுபடியும் தனியாக வந்து வீட்டுக்கு தேவையானது செஞ்சு வச்சுக்கிட்டேன். தனியாக மறுபடியும் ஒரு கப்பு சர்க்கரை போட்டு மறுபடியும் சிரப்பு காய்ச்சி அதில் வந்து மறுபடியும் கொஞ்சம் இருந்த உருண்டைகளையும் போட்டு வச்சுக்கிட்டேன். அப்போ ரெண்டு பேக்கெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணு கப்பு சர்க்கரையும் அஞ்சு கப்பு தண்ணியும் இருந்தால் கரெக்டாக இருக்கும் போல். நல்லா அந்த சிரப்பு கொதிக்கும் போதே கொஞ்சம் வந்து ஏலக்காய் பொடியும் தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருங்க. எல்லா உருண்டைகளையும் பொரிச்சதுக்கப்புறம் தான் நாம் வந்து மொத்தமாக அப்படியே சிரப்புக்குள்ளே நம்ம வந்து போடணும். நான் மொதல் செஞ்சப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா பொரிக்க பொரிக்க உள்ளே போட்டுட்டேன். அதனால் என்ன ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு இருந்த சிரப்பு எல்லாமே போட்டது அப்படியே உறிஞ்சிருச்சு. இப்போ கடைசியில் போட்ட உருண்டைகளுக்கெல்லாம் சிரப்பு பத்தாமல் போயிடுச்சு. அது ஒரு மாதிரி கொல கொலன்னு ஊறினதுக்கு உள்ளே விட்டு நம்ம கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஊறினது எல்லாமே உடைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த டைம் என்ன பண்ணேன் அப்படின்னா மொத்தமாக எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கிட்டு கடைசியில் எல்லாத்தையுமே அப்படியே வந்து சிரப்புக்குள்ளே கொட்டி விட்டேன். சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்ம சமையல் பண்ணையில் ஏதாவது ஒரு மைனஸ் வந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம யோசித்து மாற்றணும் அப்படின்னா அந்த சமையல் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நான் வந்து இவ்வளோ உருண்டைகளையும் பொரித்து எடுக்கிறக்குள்ளேயே அந்த சிரப்பு வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு. மறுபடியும் லைட்டாக கொஞ்சம் மறுபடியும் ஹீட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த உருண்டைகளை வந்து சிரப்புக்குள்ளே கொட்டி விட்டுட்டேன். ரொம்ப சூடாக இல்லாமல் மிதமான சூடு அந்த சிரப்பு வந்தவுடனே போட்டோம் அப்படின்னா அந்த gulab jamun வந்து நல்லா அழ அழகாக உடையாமல் சூப்பராக வந்து அந்த சிரப்பெல்லாம் அப்படியே உள்ளே ஈர்த்துட்டு பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது.
இப்போ அப்படியே உள்ளே கொட்டிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். இதை நம்ம வந்து உள்ளே போடும்போது ஸ்பூன் வச்சு நம்ம எப்படி வேணாலும் கலந்து விட்டுக்கலாம். ஆனால் ஊறினதுக்கப்புறம் இப்படி கலந்தோம் அப்படின்னா உடஞ்சிரும். ரொம்ப மெதுவாக ஒவ்வொன்றா தனித்தனியாக எடுக்கணும். இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா குண்டு குண்டுன்னு பார்க்குறக்கே வந்து அப்படியே எடுத்து வாயில் போடணும் போல் இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது. இன்னுமே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்ல, காலையில் எடுத்து சாப்பிட்றப்போ அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அப்படியே வாயில் வைக்கும்போதே அந்த ஜூஸியோடு அந்த ஜீராவோடு அப்படியே வந்து மெல்ட்டாகி அப்படியே கரைஞ்சிதுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ அந்த ஜீராவை எல்லாமே நல்லா குடிச்சு நல்லா ஊறிடுச்சு. இந்த gulab jamun இன்னும் வந்து ரொம்ப சூப்பராக செய்யலாம் அப்படிங்கிற ஒரு டிப்ஸு இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் அதை வந்து தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோலாம் எடுத்து ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அப்போ எடுத்தது இது, ஆனால் உங்களுக்கு நான் கொடுக்காமலே வச்சுருந்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லஞ்ச் பேக் வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தாங்க. ரெண்டு லஞ்ச் பேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தார். ஒன்று வந்து ஹஸ்பண்டுக்கு, ஒன்று வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணுற ஒரு ஆஃபீஸருக்கு. ரெண்டு பேருக்கும் ஒரே கார்டில் பண்ணதுனால நம்ம வீட்டுக்கே வந்துடுச்சு. அதனால் வந்து ஒன்று மட்டும் நமக்கு தேவையானது மட்டும் பிரிச்சுக்கிட்டேன், ஒன்றை வந்து எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். ரெண்டுமே ஒரே கலரு ஒரே அளவு தான். அந்த லஞ்ச் பேக் லஞ்ச் பேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்களே ஒரு பேக்கும் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே நம்ம வந்து சாப்பாடு, பொரியல், ரசம், தண்ணி கொண்டு போகிறக்கு எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. இது ஒரு பாக்ஸ், ஒரு செட்டு பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி அறுபது ரூபா.
இதில் ரெண்டு கலர் இருக்குது. டார்க் மெரூன் கலர், நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலர் இருந்தது. இவங்க வந்து ப்ளூ கலர் தான் ஆர்டர் போட்டிருப்பாங்க போல். இந்த டப்பர் வேன் சொல்லுவோம்ல, அதோட பிராண்டு மாதிரி நல்லா பார்க்குறக்கு உள்ளே நல்லா சில்வராகவும் வெளியில் வந்து அந்த டப்பர் வேர் குவாலிட்டி மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. எது வச்சாலுமே வந்து டக்குன்னு ஆடுறதும் இல்லை, சாப்பாடு நல்லா இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் உண்மையாலுமே ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனான ஒரு லஞ்ச் பேக் தான் இது. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு வாட்டர் can ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதோட அந்த லஞ்ச் பேக்கோட நேம் வந்து ஆலிவேர் அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாவே வரும். இதில் நிறைய கலர் வெரைட்டி எல்லாம் இருக்குது. ஒரு ஃபோர்க் ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் ஒன்று கொடுத்துருந்தாங்க. உள்ளே வந்து வாட்டர் can வந்து சாஞ்சு போகாமல் இருக்கிறக்கு அது உள்ளே ஒரு என்ன சொல்கிறது, ஹோல்ட்ரு மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளேயே பேக்குக்குள்ளேயே அதை வச்சு நம்ம அப்படியே வந்து இந்த சைடு வந்து பாக்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். நடுவில் வந்து வாட்டர் கேனை வச்சிட்டோம் அப்படின்னா அது எந்த பக்கமும் சாயாது. அதுக்காக அந்த ஒரு மாடலில் கொடுத்துருந்தாங்க. இன்னொன்று மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுச் மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. இது குட்டியாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு நாலு பிஸ்கட் வச்சு கொடுத்து விடலாம் அந்த மாதிரி. இது வந்து நம்ம சாப்பாடு வச்சு கொடுத்து விடலாம். குழந்தைங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னொன்று வந்து சாப்பாடு ரொம்ப க கம்மியாக சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பாக்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லாவே இருக்குது. ஒரு ஆள் வந்து தாராளமாக சாப்பிட்லாம், அந்தளவு கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து பொரியல் அந்த மாதிரி போட்டு கொண்டு போய்க்கலாம். அதில் வந்து குழம்பு வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து ரொம்ப குட்டி பாக்ஸ் ஒன்று ரவுண்ட் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நம்ம பொரியல் வச்சுக்கலாம். இல்லை ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஏதாவது இருந்தாலும் வச்சு கொடுத்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செய்த வேலைகளை அப்படியே வந்து ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். இன்னுமே நிறைய வேலைகள் செஞ்சேன். கூட்டுறது, ஃபுல்லாக கார்டன் சைடில் உள்ள நம்ம வீட்டு சைடில் வந்து சுத்தம் பண்ணது, இதெல்லாம் செஞ்சேன். ஆனால் நான் அதெல்லாம் வீடியோஸாக எடுக்கலை. சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதுவே ரொம்ப லாங் வீடியோவாக போயிடுச்சு. நிறைய சிஸ்டர் வந்து அக்கா லாங் வீடியோவே கொடுங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் தினமுமே மென்ஷன் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. கண்டிப்பாக உங்களுக்கு தினமுமே ஒரு லாங் வீடியோ நான் வந்து கொடுக்குறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.